மரியாதைக்குரிய தடம் அப்படிங்கிற அந்த வாக்கத்தானுடைய சீஃப் கெஸ்ட் அன்பு சகோதரர் எக்ஸ்எம்பி திரு சரத்குமார் அவர்களுக்கும், இந்த இன்ஸ்டிடியூஷனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனியான ஒரு ஒரு பாரம்பரியம் இருக்கிறது. அந்த பாரம்பரியத்தை இன்னும் பலப்படுத்துகின்ற வகையிலே இளைய சமுதாயத்தை, பெண்களை வழிநடத்துகின்ற இந்த யூனிவர்சிட்டியோட வைஸ் சான்சலர் பாரதி மேடம் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியினுடைய சக்சஸ் அப்படிங்கிறது நம்மளோட என்எஸ்எஸ் மூலமாக எடுத்துகிட்டு போனதில் என்எஸ்எஸோட கோஆர்டினேட்டர் ப்ளஸ் என்எஸ்எஸ்ல அசோசியேட் ஆகிட்டு இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பிரதீப் தேன் சிட்டு எங்களுக்கு பாலிசி மேக்கிங்லேருந்து இதை எக்ஸிக்யூட் பண்ணுற வரைக்கும் ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்டாகவும் அதை முன்னெடுத்து செல்லக்கூடிய அன்பு சகோதரர் அவர்களுக்கும், எங்கள் மக்கள் சேவை மையத்தினுடைய வாலண்டியர்ஸ் அண்ட் என்வாயன்மெண்டலில் வேலை செய்கிற நிறைய என்ஜிஓஸில் இருக்கக்கூடியவங்க இங்கே வந்திருக்காங்க, அவங்களுக்கும் ஸ்டாஃப் ப்ளஸ் இங்கே இருக்கக்கூடிய டீன், ப்ரொஃபஸர்ஸ், ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிரதீப் அவர்கள் சொன்னார், ஒன் பாயிண்ட் ஃபைவ் டிகிரி டெம்பரேச்சரை நாம் இன்னைக்கு ரொம்ப முக்கியமாக அதை வந்து மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போக வேண்டியதாக இருக்குது. ஏன் இன்னைக்கு நிறைய விஷயங்கள் நம்மளோட டெய்லி லைஃப்பில் நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம். நம்ம கரியரை பற்றி பார்க்குறோம், நம்மளோட ஓன் கம்ஃபர்ட் இல்லை நம்மளோட ஓன் சேலஞ்சஸ், இதையெல்லாம் தாண்டி குளோபல் லெவலில் ஒரு இஷ்யூ இருக்குது, அது ஒவ்வொரு இண்டிவிஜுவலையும் பாதிக்கும் அப்படின்னு சொல்லி அந்த யோசிக்கக்கூடிய அந்த சென்சிட்டிவிட்டி அப்படிங்கிறது காமனாகவே கொஞ்சம் குறைச்சல். அது எப்போ நடக்குங்க இல்லைங்க, அது இருபது வருஷம் கழிச்சு அதை பார்த்துக்கலாம். அப்போ பூமி பந்து சூடானா என்ன, குறைஞ்சா என்ன, பனிப்பாறை உருகுனா என்ன, மழை வந்தா என்ன, வறட்சி வந்தா என்ன. ஸோ இத்தனை விஷயங்களும் நேரடியாக நம்ம ஒவ்வொருத்தரோட லைஃபையும் பாதிக்கும். அப்படிங்கும் போது நிச்சயமாக இது குறித்தான ஒரு விழிப்புணர்வை நாம நம்ம குழந்தைங்களுக்கும் வருங்கால தலைமுறைக்கும் கொடுத்தாக வேண்டும். டுவெண்ட்டி ஃபார்ட்டி செவன் விக்ஷித் பாரத் அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடிஜி அவர்கள் அடிக்கடி சொல்லிட்டே இருக்காரு. இந்தியா இல்லைங்க படிப்பறிவு அவ்வளவு இல்லை, இல்லை இந்தியா எப்பங்க முன்னேறும் அப்படிங்கிற மாதிரி இல்லாம இந்தியா இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே உலகத்தில் நாடுகளுக்கு மத்தியில் ஓகே இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா என்கின்ற நாடு உலக நாடுகள் வியந்து பார்க்கின்ற ஒரு வல்லரசு நாடாக மாற வேண்டும் என்று நம்மோட பிரைம் மினிஸ்டர் கனவு காண்கிறார்.
அப்போ ஒரு வல்லரசு நாடு அப்படிங்கிறது அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கான கல்வி, பாதுகாப்பு, சரியான சுகாதாரம், அவங்களோட மற்ற வசதிகள், முன்னேற்றம் அப்படிங்கிறத தாண்டி கூட உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்கள், காமனான குளோபல் இஷ்யூஸ்க்கு how India is going to provide a solution அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால இது வரைக்கும் குளோபல் லெவல், குளோபல் ஸ்டேஜஸ்ல carbon, carbon footprint, temperature rise இந்த மாதிரி விஷயங்கள் வருகின்ற பொழுது வளர்ந்த நாடுகள்னு சொல்றவங்க கொடுக்கக்கூடிய டெஃபினேஷன் இல்லை அவங்க கொடுக்கக்கூடிய சொல்யூஷனோட இந்தியா மாதிரி மூன்றாம் உலக நாடுகள் போட்டி போட்டு நிற்க முடியாது. அப்ப என்ன பண்ணுவாங்க எல்லாரும், மூன்றாம் உலக நாடுகள் இந்தந்த கண்டிஷனை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லும்போது அது நம்ம நாட்டு மக்களை பெருமளவு பாதிக்கும். ஆனா இத்தனை சேலஞ்சஸ் இருக்கும்போது கூட இந்தியா ஒரு கோலை செட் பண்ணும் அப்படின்னு முதன் முறையாக குளோபல் ஸ்டேஜ்ல சோலார் அலையன்ஸ் அப்படிங்கிற ஒன்றை உருவாக்குனது நம்முடைய இந்திய பிரதமர் நரேந்திர மோடிஜி தான். இதுக்கு முன்னால ஒன்லி டெவலப்டு நேஷன் தான் அதை பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி நாங்க கார்பனை இந்த வருஷத்துக்குள்ள குறைப்போம் அப்படிங்கிற ஒரு கோல், ஒரு டார்கெட் செட் பண்ணனதும் பிரைம் மினிஸ்டர் இந்தியாவை குளோபல் ஸ்டேஜில் எடுத்துட்டு போனார். ஓகே, அவர் இன்னைக்கு வந்து பஞ்சாமிர்தம் அப்படின்னு குளோபல் இஷ்யூஸ்க்கு, பர்டிகுலர்லி என்வாயன்மெண்ட் இஷ்யூஸ்க்கு சொல்யூஷனை கொடுக்குறாரு. India is providing solution to the global issue அப்படிங்கும் போது now everyone is looking India. India அப்படிங்கிறது நம்ம என்ன பலம், நம்மளோட டெமோக்ராபிக் டிவிடெண்ட் அப்படின்னு சொல்றோம். நம்முடைய மக்கள் தொகை மிகப்பெரிய பலம். இன்று இந்தியாவில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் இந்தியாவினுடைய மிகப்பெரிய பலம். இங்க இருக்கக்கூடிய ஸ்கில் செட் இது இந்தியாவினுடைய பலம். அப்படிங்கும் போது அடுத்தபடியாக இந்த மாதிரியான குளோபல் இஷ்யூக்கு India how it is providing a solution அப்படிங்கிறது இந்தியாவினுடைய பலம். அதை மிகச்சரியாக பிரதமர் மோடி இன்னைக்கு எடுத்துட்டு போனதால அவரோட அந்த முக்கியமான அந்த மிஷன் லைஃப்ல இருந்து சின்ன சின்ன விஷயத்தை நாம எல்லாரும் லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸை கொண்டு வரணும் அப்படிங்கிறக்காக தான் நாங்கள் சுவாசம் அப்படிங்கிற ப்ரோக்ராம்ல இந்த மாதிரியான எல்லா எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸை கனெக்ட் பண்ண ஆரம்பித்தோம். I must thank Bharathi madam. நான் இந்த விஷயத்தை சொல்லி பிரதீப்பை வந்து யூனிவர்சிட்டி அனுப்பின உடனே என்ன இதை முதல்ல புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதே கஷ்டம். எங்க குழந்தைங்களுக்கு என்ன கிடைக்கும், எங்க யூனிவர்சிட்டிக்கு என்ன கிடைக்கும், கிராண்ட் கிடைக்குமா, ஃபண்டு கிடைக்குமா, இல்லை சென்ட்ரல் மினிஸ்டர் கிட்ட இதை சொல்லணுமா அதை சொல்லணுமா அப்படிங்கிற விஷயத்தை எல்லாம் விட்டுட்டு எங்க குழந்தைங்களுக்கும் நாங்க இந்த கம்யூனிட்டி லெவல்லையும் என்வாயன்மெண்டலுக்கும் ஏதாவது ஒன்று எங்கள் யூனிவர்சிட்டி செய்ய முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோட எங்களை இந்த யூனிவர்சிட்டி கேம்பஸ்குள்ள வரவழைச்சு இன்னைக்கு ஒரு வெர்ச்சுவல் ட்ரீ பிளான்டேஷன் அப்படிங்கிறத வெற்றிகரமாக அவினாசிலிங்கம் யூனிவர்சிட்டி பண்ணிட்டு இருக்காங்க.
இன்னைக்கு இந்த வெர்ச்சுவலா தொண்ணூத்தி ரெண்டாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் கனெக்ட் பண்ணி நம்மளோட சேர்ந்து கேட்டுட்டு இருக்காங்க. அவங்களும் செல்போனை ஆஃப் பண்ணி வச்சு வெர்ச்சுவல் ட்ரீ பிளான்டேஷன்ல நம்மளோட இன்னைக்கு ஜாயின் பண்ணியிருக்காங்க. அந்த எல்லா இன்ஸ்டிடியூஷனுக்கும் அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கும் என்னோட whole hearted thanks and gratitude. ஏன்னா ஒரு எம்எல்ஏ ஒரு எம்பி அப்படின்னு இருக்கிறவங்களை பத்தி பொதுவான ஒரு அபிப்பிராயம் அப்படிங்கிறது இருக்கும். அவங்களோட ரோலை பண்றாங்களா, அவங்க மக்களோட நெருக்கமா இருக்காங்களா, எங்களோட அன்றாட பிரச்சனையில் இருக்கிறத தீர்த்து கொடுக்குறாங்களா அப்படிங்கிறத தாண்டி அவங்களோட அவங்கள பத்தின எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது மக்களுக்கே குறைவா இருக்கிற நேரத்துல இல்லைங்க, நாங்க மற்ற விஷயத்தை யோசிப்போம், எங்க கூட பர்டிகுலர்லி யங்ஸ்டர்ஸ் இருக்காங்கன்னு சொன்னா எங்க சேஞ்சஸை நாங்க உருவாக்கி காட்டுவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை நீங்கள் எனக்கு கொடுத்திருக்கிறீர்கள். அதனால ஒரு எம்எல்ஏ அப்படிங்கிறத தாண்டி கூட பிரைம் மினிஸ்டர் எடுத்துட்டு இருக்கிற நிறைய விஷயங்களை இங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும் உங்களோட சப்போர்ட்னால அப்படிங்கிறது எனக்கு பெரிய கான்பிடன்ஸ் கொடுத்துருக்கு. நம்ம செல்போனை ஆஃப் பண்ணி வைக்கிறோமா, எவ்வளவு நேரம் ஆஃப் பண்ணி வைக்கிறோம்? இல்ல மேடம் சொன்னாங்க டிஜிட்டல் டீடாக்ஸ் பெரிய விஷயமா. I I really thank you, because நாங்க ஒரு சீடு தான் போட்டோம். அதுக்கப்புறம் அவினாசிலிங்கம் யூனிவர்சிட்டி அதை வேற லெவலுக்கு எடுத்துட்டு போறீங்க, கம்யூனிட்டி அவுட்ரீச் பண்றீங்க, அதுக்கப்புறம் உங்களோட கேம்பஸை டீடாக்ஸ் பண்றீங்க. இன்னைக்கு செல்போன் இல்லாம வாழ முடியுமா அப்படிங்கிற சூழல்ல இருக்கு. நாங்க விளையாட்டுக்கு சொல்லுவோம், வீட்டுக்காரர் இல்லாம மனைவி இல்லாம இவங்கெல்லாம் இல்லாம கூட வாழ்ந்துடலாம் போல இருக்கு, நான் செல்போன் இல்லாம வாழ முடியாதுங்கிற நிலைமையில இன்னைக்கு நாம கொஞ்சம் கொஞ்சமா அடிக்ட் ஆயிட்டு இருக்கோம். நம்ம கொஞ்சம் நிதானமா நின்று யோசிச்சு பாருங்க. காலையில எந்திரிச்சோன்னா எல்லாரும் செல்போனை தான் எடுக்கிறோம். அப்ப என்ன ஆகுது? ஒரு காலத்துல நான் அதெல்லாம் விளையாட்டுக்கு சொல்லுவேன், கொரோனாக்கு முன்னாடி செல்போன் எல்லாம் ஸ்டூடெண்ட் கிட்ட இருந்து பிடிங்க பிடிங்க வச்சோம். கொரோனா பாப்பா என்ன பண்ணோம், எல்லாருக்கும் செல்போன் வாங்கி கொடுத்து செல்போனை பாருங்கப்பா செல்போனை பாருங்கன்னு சொன்னோம். எவ்வளவு சீக்கிரம் ஒரே ஒரு கொரோனா நம்ம லைஃப் ஸ்டைலையே சேஞ்ச் கொண்டு வந்துருச்சு. அப்படி இருக்கின்ற பொழுது இந்த டிஜிட்டல் டீடாக்ஸ்ல இருந்து நம்ம குழந்தைங்களை செல்போன்ல இருந்து கொஞ்ச நேரம் தள்ளி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு வெர்ச்சுவல் ட்ரீ பிளான்டேஷன் அப்படிங்கிறத ஆரம்பிச்சோம். வெறுமனே நீ செல்போனை மூடி வைப்பா, நீ வந்து அது நல்லதில்லை அப்படின்னு சொல்றது இல்லை. நீ செல்போனை முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் ஒரு மணி நேரம் ஆஃப் பண்ணி வச்சீன்னா நீ ஒரு மரத்தை வளர்த்துவதற்கு சமமாக அந்த பணியை செய்கிறாய் அப்படிங்கிறதா இந்த நிகழ்ச்சியோட நோக்கம். அந்த மாதிரி இப்போ ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி உங்களோட ஆடிட்டோரியத்தில் ஆரம்பிச்சோம். இன்று Avinashilingam University, Krishnammal College for Women, இன்னும் கூட ஒரு சில காலேஜஸ் எல்லாரும் சேர்ந்து இன்றைக்கு பத்தாயிரம் மரங்களை வெர்ச்சுவலாக நாம் எல்லாரும் சேர்ந்து வளர்த்துருக்கோம். ஜஸ்ட் இமேஜின். கிரீன் கவர் கொடுக்கணும்னு பேசுறோம், எல்லா இடத்துலயும் கிரீன் இருக்கணும்.
ஆனா இன்னைக்கு இந்த வெர்ச்சுவல் ட்ரீ பிளான்டேஷன் வாயிலாக கோவை மக்கள் சேவை மையத்தினுடைய பல்வேறு ப்ராஜெக்ட்ல இந்த சுவாசம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தின் கீழாக தடம் அப்படிங்கிற ஒரு Walkathon வாயிலாக அவேர்னஸ் கிரியேட் பண்ணது மட்டும் இல்லை, இதை அடுத்த லெவலுக்கு கிட்டத்தட்ட இருபத்துக்கு மேற்பட்ட இன்ஸ்டிடியூஷனோட இணைந்து ஒரு லட்சம் ஸ்டூடெண்ட்ஸை நெருங்கி இந்த மெசேஜை எடுத்துட்டு போறோம் அப்படிங்கிறது தான் இன்றைய தினத்தினுடைய முக்கிய ஒரு செய்தியாக நான் பார்க்கிறேன். உங்கள் அனைவருடைய ஒத்துழைப்போடு இந்தியா, இந்தியாவினுடைய கம்யூனிட்டி, இந்தியாவினுடைய youngsters, they are aware about the global temperature issue அப்படிங்கிறதும், வர்ச்சுவலா இந்த மாதிரி விஷயங்களை எடுத்துட்டு போக முடியும் அப்படிங்கிறதும் நாம இன்னைக்கு சொசைட்டிக்கு சொல்லக்கூடிய செய்தியாக வைத்து இந்த நிகழ்விலே சென்னையிலிருந்து இதற்காகவே வந்து நம்ம யூனிவர்சிட்டியில ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்காரு நம்ம சுப்ரீம் ஸ்டார் அண்ணன் திரு சரத்குமார் அவர். அவரோட டைமை கொடுத்து is a very very responsible leader. அவரோட படங்கள், கலை படங்கள், சினிமா எல்லாமே இருந்தாலும் எங்கேயும் இந்தியாவோட நேஷனலிசம், நம்மளோட பேட்ரியாட்டிசம், இதை பத்தி ரொம்ப உயர்வா எப்பவுமே வந்து விஷயத்த சொசைட்டிக்கு எடுத்துட்டே போறவர் மட்டும் இல்லை, தனிப்பட்ட லெவல்ல கூட அவரோட பிஸ்னஸ் கூட இன்னைக்கு நாம் எடுத்துக்கக்கூடிய இந்த ஒரு கோலோட இணைஞ்சுதான் அவரோட பிஸ்னஸ் கூட பண்ணிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு நபர் தான் நம்முடைய இந்த நிகழ்ச்சிக்கு பொருத்தமான நபராக, விருந்தினராக இருக்க முடியும் அப்படின்னு அழைத்த போது உடனடியாக நம்மோடு இருப்பதற்கு ஒத்துக்கொண்டு இன்று நம்மோடு இணைந்திருக்கின்ற என்டையர் வாக்கத்தான்ல முழுக்க நடந்து வந்தார். அதனால அவருக்கு நம்முடைய சிறப்பான வணக்கங்களையும் நன்றிகளையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்வதில் நான் வந்து சந்தோஷப்படுறேன். அதே போல கோவை மக்கள் சேவை மையத்தினோட வாலண்டியர்ஸ் இரவு பகல் பார்க்காமல் இந்த வேலைக்காக உழைச்சிட்டு இருக்காங்க. அவர் பெரிய ஒரு டீமே. அது குறிப்பாக இந்த நிகழ்ச்சிக்காக திரு பிரதீப்போடு இணைந்து திரு மோகன்குமார், திருமூர்த்தி, சங்கீதா, பிந்து, சுஜாதா என்று அவங்களோட அந்த என்ஜிஓ எல்லாம் கனெக்ட் பண்ற திருமதி கல்பனா, நிறைய பேர் எல்லாரும் அவங்கவுங்களுக்கு ஒரு ஓன் பிஸ்னஸ், அவங்களோட ஓன் ஃபேமிலி ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்தாலும் கூட இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக இங்க வெற்றிகரமாக நடத்தி காட்டியிருக்கிறார்கள். அவர்களோடு இணைந்திருக்கின்ற, அவர்களுக்கு உதவி செய்த அத்தனை பேருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளையும், அவினாசிலிங்கம் பெண்கள் யூனிவர்சிட்டி, டீம்டு யூனிவர்சிட்டி, அதில் இருக்கின்ற நிர்வாகத்திலிருந்து ஆரம்பிச்சு உங்களோட இந்த பணியில் ஈடுபட்டு இருக்கின்ற, ஒத்துழைக்கின்ற ஒவ்வொருவருக்கும் மனப்பூர்வமான நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.